ஆண்டாள் வைபவம். மின்னார் தடமதில் சூழ்வில்லி புத்தூர் என்று நாம் சொன்னோமானால் நன்று. கோதை தமிழ் பாசுரத்தை பாடுவோமே இன்று. ஆண்டாள் அழகை சொல்ல யாராலும் முடியாது, இந்த அவனி தனில் ஏது. அவதரித்தால் லோக மாதா ஸ்ரீவில்லி புத்தூரில். திருத்துழாயில் அவதரித்த திவ்யமுள்ள மாதே, ஜெகமாலுகின்ற கோதே, அவள் திருவடியை பற்றி எல்லாம் உய்வோம் நாம் இப்போதே. ஆண்டாள் பாத சேவை விலை மதிக்க பரமனால் முடியாது, அதை பணித்திட பவுனேது. பாருலகில் அதன் பெருமை பகர்வார் இப்போதேது. மூவாயிரம் பவுன் பெருமாம் முந்தானி சேலை, ஆண்டாள் முந்தியில் ஒரு நூலை, அண்டமெல்லாம் விலை மதியார் ஆண்டாள் தாயார் சேலை. மூன்று லோக விலை மதியார் மூக்கிலிடும் கல்லு, வயல் வைரம் போல பல்லு, ஏழு லோகம் ஆண்டு வரும் ஆண்டாள் தாயார் சொல்லு. காதிலிடும் கம்மல் தன்னை கணக்கிட முடியாது, இந்த காசியினில் ஏது. கண்டவர்கள் அதன் அழகை விண்டிட முடியாது. திருக்கை வளையல் அழகு செப்ப முடியாது, இந்த ஜெகந்தனிலே ஏது. அருள் கொடுக்கும் அஸ்தமது ஜொலிக்கும் செவிக்கும் போது. கூந்தல் அழகை சொல்ல குவலயத்தில் முடியாது, அதை குறிப்பிடப்படாது. பின்னல் ஜடை வண்ணம் போல பூலோகத்தில் ஏது. வாரி குழல் பூ முடிந்த வண்ணமதை பாடும் ஆண்டாள் வடிவழகை சேரும். பார்க்கவென்றால் கண்கள் பதினாயிரம் காணாது. தங்க திருமேனியிலே தனி வைரம் பூட்டி இரத்த சரப்பணிகள் மாட்டி கனகதண்டியலில் அன்னம் போல அசைந்திருக்கிறாள் பிராட்டி. பிஞ்சாய் பழுத்த ஆண்டாள் பெருமாளை தேடி திருப்பாவை கோஷ்டியிலே கூடி அஞ்சனமேக வண்ணம் தன்னை அனைத்து மனம் சூடி கோபியர்கள் ஒன்று சேர்ந்து திருமுக்குளத்தில் சென்று ஆண்டாள் தீர்த்தமாடி நன்று திருப்பாவை நோன்பு நோற்றாள் ஜெகன்மாதா அன்று. நாச்சியார் திருமொழியை நாம் எல்லோரும் கூடி இந்த நாட்டினிலே பாடி ஆனந்தமாய் அனுபவிப்பும் அடியாருடன் கூடி. ரத்தின முத்தங்கியாம் நவரத்தின மாலை நமது ஆண்டாள் திருப்பாவை, அதை அணிந்தவர்க்கே ஜென்ம பிணி தீர்த்திடும் இப்போதே. மேளங்களும் தாளங்களும் மேகம் போல முழங்க அங்கே வேத கீதம் துவங்க ஆண்டாள் நீராடினாலே அகிலமெல்லாம் மயங்க. அந்தணர்கள் வேதியர்கள் அரம்பையர்கள் சூழ இந்த அகிலமெல்லாம் வாழ ஆண்டாள் நீராடினாலே அடியார்கள் சூழ. நீராடும் நாள் முதலாம் முக்கால முனை தேடி முக்காலும் பதம் பாடி உன் முன்னழகை பார்த்தேன் அம்மா முச்சந்தியில் கோடி. முப்பத்து முக்கோடி தேவர்கள் எல்லாம் கூடி ஆண்டாள் சன்னதியை நாடி சேவிக்க காத்திருப்பா சேதனர்கள் கோடி. வானுலக தேவரெல்லாம் வாசலில் காத்திருக்க ஆண்டாள் கருணையுள்ளம் பெருக்க சேவை காட்ட வேண்டும் என்றே சிந்தை அதிகரிக்க. கண்ணன் போலும் ராமன் போலும் கள்ளழகர் போலும் ஆண்டாள் வடபத்திரர் போலும் வந்து சேவை காட்டினாலே வானுலகில் எல்லோர்க்கும். மின்னார் தடமதில் சூழ்வில்லி புத்தூர் என்று நாம் சொன்னோமானால் நன்று. கோதை தமிழ் பாசுரத்தை பாடுவோமே என்று பாடுவோமே என்று பாடுவோமே என்று.